Paleo diet இப்பொழுது உலக மனிதர்களால் அதிகம் பேசப்படும் ஒரு விஷயமாக இருக்கிறது. paleo diet என்றால் என்ன என்று முதலில் இந்த தொகுப்பில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இனி தொடர்ந்து paleo diet பற்றியும் அதன் அவசியம் குறித்தும் அல்லது அதன் முக்கியத்துவம் குறித்தும் ஒவ்வொரு வாரமும் நாம் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். பேலியோ ஆர் caveman diet என்று அழைக்கப்படும் இந்த உணவு மனித இனம் நெருப்பு என்றால் என்னவென்று அறியாத தானியங்கள் மற்றும் இன்றைய முக்கிய உணவாக நாம் உண்ணும் எதையும் உணவென்று கண்டுபிடிக்காத மனிதன் குகைகளில் வசித்த காலத்தில் மனிதன் என்ன சாப்பிட்டு உயிர் வாழ்ந்தானோ அந்த உணவை சாப்பிடுவது தான் paleo diet என்று அழைக்கிறோம். உண்மைதான், நாம் இன்றைய உணவுகள் என்று சாப்பிடப்படும் அனைத்துமே மிக சமீபத்தில், அதாவது சுமார் பத்தாயிரம் ஆண்டுகளுக்குள் கண்டுபிடிக்கப்பட்டவை. நெருப்பில் சமைத்து உண்பதிலிருந்து அரிசி, பருப்பு, பீஸா, கோலா, புரோட்டீன் பானம் வரைக்கும் பசியை மூலதனமாக வைத்து ருசியை விற்க ஆரம்பித்து விட்டார்கள். மனிதன் குகைகளில் வாழ்ந்த காலத்தில் இன்றைய உணவுகளில் தொண்ணூத்தொன்பது சதவீதம் இல்லை. நாம் இன்றைக்கு உயிரோடு இருக்க காரணமான நமது முன்னோர்கள் அவர்கள் அன்றைக்கு எதையோ சாப்பிட்டு ஆரோக்கியமாக உயிர் வாழ்ந்திருக்காவிட்டால் மனித இனமே பூண்டோடு அழிந்திருக்கும். இன்றைக்கு இதை படிக்க நீங்களோ அல்லது பேச நானோ இருந்திருக்க வாய்ப்பு இல்லை என்றுதான் கூற வேண்டும். காடும் பனியும் நிறைந்த உலகத்தில் நெருப்பு என்றால் கூட என்னவென்று அறியாத மனித சமூகத்திற்கு ரிலையன்ஸோ ஸ்பென்சர்ஸ் கடைகளோ இல்லை. அவர்களுக்கான உணவை அவர்கள்தான் வேட்டையாடி பச்சையாக உண்டு உயிர் வாழ்ந்தார்கள். சிகப்பு மாமிசம் தவிர்த்து மிஞ்சி போனால் சில கிழங்குகளோ பழங்களோ அவர்களுக்கு உணவாக சீசனில் கிடைத்திருக்கலாம். எவை உண்ணத் தகுந்தவை என்று அவர்கள் குரங்குகளின் மூலம் அறிந்திருக்கலாம், அவ்வளவுதான். ஆக அந்த காலகட்டத்தில் அவர்கள் என்ன சாப்பிட்டு உயிர் வாழ்ந்து மனித இனத்தை அணு ஆயுதம் தயாரிக்கும் வரை வாழ வைத்து இருக்கிறார்கள் என்று பார்த்தால், முக்கிய உயிர் வாழும் உணவாக அன்றைக்கு அவர்களுக்கு கிடைத்தது நல்ல ஆரோக்கியமான சுத்தமான உயர் மாமிச கொழுப்புதான். ஆமாம், எதை சாப்பிட்டால் மாரடைப்பு வந்து இறந்து விடுவார்களோ என்று உங்களுக்கு முட்டையில் இருக்கும் மஞ்சள் கருவை கூட தூக்கி போட சொல்கிறார்களோ அதே கொழுப்பைத்தான் இப்பொழுது சாப்பிட சொல்கிறார்கள். ஆச்சரியமாக இருந்தாலும் நமது ஜீன்கள் இப்படித்தான் டிசைன் செய்யப்பட்டிருக்கின்றன. பிற்காலத்தில் தானியங்கள் கொழுப்புடன் சேர்ந்து செய்த கொடுமைகளுக்கெல்லாம் கொழுப்பு பழி சொல்லை வாங்கி கொண்டு படாத பாடுபட்டிருக்கிறது. உடல் இரண்டு வகையான எனர்ஜி சோர்ஸ்களில் இயங்குகிறது. ஒன்று glucose, மற்றொன்று கொழுப்பு. இன்றைக்கு நாம் சாப்பிடும் உணவுகளை பட்டியலிட்டால் நாள் ஒன்றுக்கு எவ்வளவு glucose சார்ந்த உணவுகளை சகட்டு மேனிக்கு சாப்பிட்டு சைலண்டாக கையை காலை கூட ஆட்டாமல் ஒரு ஆரோக்கியமற்ற வாழ்வு வாழ்கிறோம் என்பது தெரியும். கார்போஹைட்ரேட், பழ சர்க்கரைகள், வெள்ளை சர்க்கரைகள், கோலாக்கள், இனிப்புகள், பேக்கரி ஐட்டங்கள், junk food எனப்படும் குப்பை உணவுகள் என்று இது பெரிய பட்டியலாக நீள்கிறது. மற்றொரு எனர்ஜி சோர்ஸ் கொழுப்பு. ஆமாம், உடலுக்கு glucose மூலம் சக்தி கிடைக்கவில்லை என்றால் அது உயிர் வாழ தேர்ந்தெடுக்கும் மற்றொரு எனர்ஜி சோர்ஸ் கொழுப்பு.
உங்கள் ஒரு நாள் உணவில் நாற்பது கிராம் அல்லது அதற்கும் குறைவாக கார்போஹைட்ரேட் உணவுகளும் மற்றவை முழுவதும் கொழுப்பு சார்ந்த உணவுகளுமாக இருப்பின் உடலானது குளுக்கோஸை கைவிட்டு கொழுப்பை தனது முக்கிய எனர்ஜிக்கான சோர்ஸாக எடுத்துக்கொள்ளும். அதே சமயம் இருநூறு கிராம் கார்போஹைட்ரேட்டும் முந்நூறு கிராம் கொழுப்பும் இருந்தால் உடலானது குளுக்கோஸை மட்டும் எனர்ஜிக்கான சோர்ஸாக எடுத்துக்கொள்ளும். அந்த முந்நூறு கிராம் கொழுப்பு என்னவாகும்? அழகாக அதை நமது வயிற்றை சுற்றி சேமித்து வைக்கும். நாமும் அதற்கு தொப்பை என்று பெயரிட்டு அழைப்போம். உணவு சார்ந்த உடல் பருமனின் முக்கிய காரணி இதுதான். உடல் பருமன் மட்டுமல்ல, அதிகமாக ஆண்டு கணக்கில் சாப்பிடும் glucose மிகை உணவுகளால் இன்சுலின் பிரச்சனைகள் ஏற்பட்டு அதிகப்படியான மக்கள் டயபெட்டிக் என்று அழைக்கப்படும் சர்க்கரை நோயாளிகளாகவும் ஆவதற்கு காரணமும் இதுதான். உடல் பருமன் வராமல் தடுக்க, சர்க்கரை நோயாளிகளாக ஆகாமல் இருக்க என்ன ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவது? அதற்கு ஒரே வழி நமது முன்னோர்கள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் உண்டு உயிர் வாழ்ந்து நமது இனத்தையே காப்பாற்றிய உயர் கொழுப்பு உணவுகள் தான். அதைத்தான் paleo diet அல்லது caveman diet என்று அழைக்கிறோம். நெருப்பு கூட கண்டுபிடிக்க முடியாத காட்டுமிராண்டி காலத்து உணவை இன்றைக்கு எப்படி உண்பது? ஆமாம், அது உண்மைதான். நாம் வேட்டையாடி பச்சை மாமிசம் உண்ண முடியாது. ஆனால் அந்த உணவின் ஆன்மாவை புரிந்து கொண்டு அதன்படி இன்றைய காலகட்டத்திற்கேற்ப உண்ணலாம். அதாவது உண்மையான உணவுகள். அதைத்தான் இன்று paleo diet என்கிறோம். உலகின் பல கோடியிலும் இருக்கும் மக்கள் இந்த பேலியோ டயட்டை இப்பொழுது பின்பற்ற ஆரம்பித்திருக்கிறார்கள். இதுதான் பேலியோ டயட்டின் விளக்கம். நீங்கள் paleo diet என்றால் முதலில் என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். அதன் பிறகு அந்த paleo diet முறையை பின்பற்றலாமா வேண்டாமா என்று உங்கள் அறிவு சார்ந்த விஷயத்துக்கு கொண்டு சென்று உங்களுக்கு என்ன தோன்றுகின்றதோ அதை செய்யுங்கள். இதன் அடுத்த பகுதியில் பேலியோ டயட்டை பற்றி எப்படி சாப்பிட வேண்டும், என்ன முறையில் சாப்பிட வேண்டும், எந்த அளவில் சாப்பிட வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் உடனே GEE CREATION சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.